வணக்கம், நான் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மன். நான் இப்ப சொல்ல போற பலன்கள் அனைத்தும் உண்மையான சத்தியமான வார்த்தைகள். இல்லாத பொல்லாத பலன்களை சொல்லி உங்களை சந்தோஷப்படுத்துவது என்னுடைய வேலை இல்லை. உண்மையான சத்தியமான பலன்களை சொல்லி உங்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்தில் என்னோட சொற்கள் பயனுடையதாக இருந்தால் அதுவே எனக்கு பெருமை. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சனி பெயர்ச்சி பலன்கள் 2025ஆம் ஆண்டு முதல் 28ஆம் ஆண்டு வரைக்கான பலன்கள். இந்த சனி பெயர்ச்சி எப்போ நடக்க போகிறது, எந்த இடத்துலேருந்து எந்த இடத்துக்கு போறாருன்னு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் சனி பெயர்ச்சிங்கிறது ஒவ்வொரு ராசியையும் கடந்து வரத்துக்கு, அதாவது திருப்பி மேஷ ராசியிலேருந்து ஆரம்பிக்கிறதுக்கு 30 வருஷம் சனி பகவான் எடுத்துப்பாரு. அதனாலதான் அவருக்கு மந்தன்னு பேரு. அந்த மந்தன் காரணம் என்னன்னா, சாட்டர்னுடைய டிராவலிங் ரூட் ரொம்ப லெங்க்த் ஜாஸ்தி, அதாவது சூரியனை சுற்றி வர ரூட்டு. அதனால தான் நம்ம சாஸ்திர பிரகாரம் அவருக்கு மந்தன், ஸ்லோ பர்சன்னு பேர் வச்சிருக்கோம். இந்த சனி பெயர்ச்சியானது கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். 2025ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி சாயந்தரம் 5:09 சனி பகவான் கும்ப ராசியில தன்னுடைய ஆட்சி வீட்டிலிருந்து மீன ராசிக்கு எதிரியான குரு பகவானுடைய வீட்டுக்கு பயிற்சி ஆகிறாரு. இன்ஃபேக்ட் அவர் அவருடைய பாதை எப்படி இருக்குன்னா, நீச்சஸ்தானத்தை, அதாவது distance between Saturn and Sun, சூரியனுக்கும் சனி பகவானுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அதனாலதான் அந்த இடத்துல பவர் கம்மியா இருக்கும். இருந்தாலும் அவருடைய பார்வை பலம் அதிகரிக்கக்கூடிய வகையில தான் இருக்கும். இப்போ இந்த சனி பெயர்ச்சியானது மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடக்கிறதுன்னு சொன்ன, எந்த இடத்துல இருந்து எந்த இடத்துக்குன்னா கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இது இந்த இடத்துல 2028 பிப்ரவரி 23ஆம் தேதி வரைக்கும் இருப்பாரு. 2028 பிப்ரவரி 23ஆம் தேதி அன்னைக்கு சனி பகவான் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆவார். இந்த சனி பெயர்ச்சியில எந்தெந்த ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை மட்டும் 12 ராசிக்காராலும் ஃபாலோ பண்ணணும். என்ன அப்படின்னா, துர்க்கை வழிபாடு அவசியம் செய்ய வேண்டும். பரிகாரத்தை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியா சொன்னாலும் இந்த துர்க்கை வழிபாடுங்கிறது ஜென்ம சனியான மீன ராசி முதல் விரய சனியான மேஷ ராசி வரைக்கும் 12 ராசிக்காரர்களுக்கும் துணையாக இருக்கக்கூடிய தெய்வம் எதுன்னா துர்கை தான். துர்கா சப்த ஸ்லோகி. துர்கா சப்த ஸ்லோகிய எல்லா ராசிக்காரனும் சொல்லணும். அதுல ஒரு 7 லைன்ஸ் இருக்கும், அது 7 ஸ்டான்ஸானு சொல்லுவோம். அதுக்கு தான் சப்தம் அப்படிங்கிறது 7 சப்த ஸ்லோகங்கள் கொண்டது தான் துர்கா சப்த ஸ்லோகி. இதை சொல்லிட்டு வந்தாலே உங்களுக்கு பரிகாரங்கள்ல வரக்கூடிய பலன்கள்ல 50% வந்துடும். மீதி 50%க்கு சொல்லக்கூடிய பரிகாரங்களை பண்ணிட்டு வாங்கோ, உங்களுக்கு அனைத்து க்ஷேமங்களையும். ஏன்னா சனி கொடுக்க எவர் தடுப்பார்னு ஒரு பழமொழியே உண்டு. அந்த சனி பகவான் கஷ்டத்தை கொடுக்கிறாருன்னா நாம் ஏற்கனவே பண்ணினதா தப்புக்கு தண்டனையா இருக்கும், இல்லாட்டி நம்மளை திருத்திக்கிறதுக்கு உண்டான உபாயமா இருக்கும் அப்படிங்கிறத உன்னதமான தத்துவத்தை சனி பகவான் கொடுக்கிறாரு. அப்பேற்பட்ட சனி பகவானுடைய பயிற்சி உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான மங்களங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை சொல்லி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம் வாருங்கள். mesha raasi. அன்பிற்குரிய mesha raasi நண்பர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த 2 வருஷமா உங்களுடைய லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய கும்பராசியில இருந்தார் சனி பகவான். இப்போ மேஷ ராசிக்கு விரயஸ்தானமான மீன ராசிக்குள்ள பிரவேசம் பண்றாரு. இந்த மீன ராசிங்கிறது வந்து காலபுருஷ தத்துவம்னு சொல்லக்கூடிய 360 டிகிரிஸ்ல கடைசி 30 டிகிரிஸ், கடைசி 30 டிகிரிஸ்ல வரும்பொழுது சனி பகவான் நாம பண்ணின பாவ புண்ணியங்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ணக்கூடிய காலம். அதாவது நமக்கு இந்த செட்டில்மெண்ட் ஜட்ஜ்மெண்ட் டேன்னு வந்து கிறிஸ்டியானிட்டியில சொல்லுவாங்க. அந்த மாதிரி 30 வருஷத்துக்கு ஒரு தடவை சனி பகவான் செட்டில்மெண்ட் ஜட்ஜ்மெண்ட் டே கொடுத்துட்டே இருப்பார் ஒவ்வொரு ராசிக்கும். அப்பேற்பட்ட ராசிகள்ல முதல் ராசியா இருக்கிறது இந்த மேஷராசி நண்பர்கள் தான். மேஷ ராசியில பிறந்தவாளுக்கு 12ஆம் இடத்துக்கு சனி வராரு. 12ஆம் இடத்துல இருந்து இந்த இடத்துல வந்து ஒரு விசேஷம் என்னன்னா, சனி பகவானுக்கு ஸ்தான பலத்தை காட்டிலும் பார்வை பலம் அதிகரிக்கும். ஏன் அப்படின்னு கேட்டா, இந்த 12ஆம் இடம் அப்படிங்கிறது சொல்லக்கூடிய மீனராசிங்கிறது வந்து குரு பகவானுடைய வீடு. அந்த எதிரி வீட்டுல சனி போய் உக்காந்துருக்காரு. அதனால எதிரி வீட்டுல நமக்கு பலம் இருக்காது. அதனால சனி பகவானுக்கு பலம் இருக்காது. ஆனா பார்வை பலம் சூப்பரா இருக்கு. அந்த சூப்பர் பலத்தினால சில சிக்கல்களை ஏற்படுத்துவாரு. அது என்னென்ன சிக்கல் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த 12ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து தூக்கஸ்தானம், தூக்கத்துக்கு உண்டான ஸ்தானம், கடல் கடந்து பயணிக்கக்கூடிய ஸ்தானம், உங்களுக்கு மறைமுக தவறுகள் செய்யக்கூடிய ஸ்தானம். நீங்க எல்லாம் என்னெல்லாம் தப்பு பண்றீங்க, யாருக்கும் தெரியாம சில தப்பு பண்ணுவோம் தெரியுமா, அந்த தப்பெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இந்த 12ஆம் இடத்தை வச்சு சொல்லலாம். அந்த 12ஆம் இடத்துக்கு சனி வராரு, உங்களை தப்பு பண்றதுக்கு தூண்டுவாரு. எப்படி தூண்டுவார்னா, அவருடைய பார்வை பலம் 2ஆம் இடத்திற்கு கிடைக்கும். 3ஆம் பார்வையாக 2ஆம் இடத்தையும், 7ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தையும், 10ஆம் பார்வையாக 9ஆம் இடத்தையும் பார்க்கக்கூடிய வகையில் இருக்காரு. ஸோ இதனால என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால வார்த்தைகளால் வில்லங்கத்தை ஏற்படுத்துவாரு, பணப்புழக்கம் குறைய செய்வாரு, பணத்தினால பிரச்சனைகள் வர செய்வாரு.
ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால சனி பகவான் உங்களுக்கு அலைச்சலை கொடுப்பாரு, ஆரோக்கியத்துல சிக்கலை ஏற்படுத்துவாரு. அடி வயிற்று பகுதியில, பின் இடுப்பு பகுதியில இதுல எல்லாம் சிக்கல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சனியின் பார்வை 10ஆம் பார்வை 9ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அதனால அதிக முதலீடுகளை செய்ய வைப்பாரு. உங்களுக்கு வீட்டில் இருக்கிற பணத்தெல்லாம் வாங்கிட்டு போய் உங்க பிசினஸ்ல போடுறேன். ஏன்னா பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இந்த சனி ஏழரை சனி ஆரம்பிக்கிற காலத்துல தான் வந்து பல பேர் சொந்தமா பிசினஸ் ஆரம்பிக்கணும்னு நினைப்பாங்க. ஆக்சுவலா அப்ப பண்ணக்கூடாது. ஆனா இவங்களால் அது இருக்க முடியாது. ஏன்னா சனி பகவான் உங்களை தூண்டுவாரு. தூண்டில் வச்சு பின்னாடி இந்த குதிரைக்கெல்லாம் வந்து தார்குச்சி வச்சு குத்துவாங்க. தார்குச்சின்னா முள்ளு குச்சியை வச்சு வித்து குத்துவாங்க. அது மாதிரி சனி பகவான் வந்து உங்களை வச்சு குத்துவாரு, நீ ஓடுறா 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 அப்படின்ட்டு. நம்ம என்ன பண்ணுவோம், அந்த சமயத்துல ஓவரா ஓடணும், ஓவரா உழைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம நிறைய பணத்தை முதலீடு பண்ணுவோம். நண்பர்கள், தவறான நண்பர்களால் உங்களுக்கு சிக்கல்கள் ஏற்படும். கடன் வாங்குவீங்க, ஆரோக்கியத்தை கெடுத்துப்பீங்க, எதிரிகளை வளர்த்திருப்பீங்க. ஏன்னா நீங்க கடன் வாங்கினா பணம் கொடுக்க முடியாது, ஏன்னா வருமானம் இருக்காது, அதனால பணம் கொடுக்க முடியாது, அதனால உங்களுக்கு எதிரிகள் உருவாவார்கள். அதனால இந்த மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் புதிய தொழில் துவங்குவதை அறவே தவிர்ப்பது புத்திசாலித்தனம். நம்மளை சும்மா இருக்க மாட்டோம். நாம சும்மா இருந்தாலும் இந்த மேயிற மாட்டை நக்கிற மாடு கெடுக்கிறதே, நாம சும்மா இருந்தாலும் நம்மளை சுத்தி இருக்கிறவன் சும்மா இருக்க மாட்டான். எவனாவது ஒரு ஃப்ரெண்டு வருவான், டேய் நான் பணம் போடுறேன் நீ வாடா ஆர்மிடா அப்படிம்பான். ஆனா உங்களை பணம் போட வைப்பான், உங்களையே பேசியே சமாளிச்சு உங்களையே வேலை பண்ண வைப்பான். எல்லா சிக்கல்லையும் கொண்டு போய் பொருத்திட்டு அவன் தப்பிச்சு போயிடுவான். இது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் உள்ள நேரம் வந்து இப்போ மேஷராசிக்கு இப்ப நடக்கக்கூடிய வகையில இருக்கு. அதனால தேவையில்லாம கடன் வாங்காதீங்க. வேலையில இருக்கிறவங்க பிடிவாத குணத்துல எடுத்தெறிஞ்சு பேசுறதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இப்படி பேசினீங்கன்னா அவமானம் ஏற்படுறது மட்டும் இல்லாம வேலை இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க ஃபாரின் போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது ஒரு நல்ல சூழ்நிலையை அமைச்சு கொடுக்கும். ஏன் அப்படின்னா நீங்க கடல் கடந்து போயிட்டீங்கன்னா இந்த சனியுடைய வீரியம் குறைந்து விடும். அதாவது நாம பிறந்த இடத்த வச்சுதான் நமக்கு பலன்கள் மாறுபடும். அதனாலதான் நம்ம வந்து ஜோசியம் கேட்க போகும்பொழுது என்கிட்ட கேட்க வரவங்க உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊரையும் நம்ம கேட்போம். ஏன் அப்படின்னா அதை வச்சுதான் உங்களுக்கு பலன்கள் மாறுபடும். நீங்க பிறந்த ஊர் ஒண்ணு, ஆனா இப்ப இருக்கிற இப்ப கரண்ட் சுச்சுவேஷனுக்கு எப்படி சொல்லுவது, அது இருக்கிற ஊரை வச்சுதான் நம்ம சொல்லணும். அதனாலதான் நிறைய பேர் வந்து பல ஜோதிடர்கள் இப்ப கேட்கறது வந்து இருக்கிற ஊரை சொல்லுங்க அப்படின்ட்டு. அதுலயும் சில பேர் குதர்க்கமா நான் வந்து இருக்கிறது வந்து சென்னையில இருக்கேன், ஆனா வேலைக்கு வந்து நான் ஃபாரின் போறேன், என்கிட்ட என்னமோ எங்ககிட்ட மறைச்சா என்னமோ நீங்க வந்து புத்திசாலின்னு நினைப்பது. அந்த மாதிரி தவறுகளை செய்து விடாதீர்கள். இந்த சனி பெயர்ச்சியானது உங்களுக்கு செலவுகளை அதிகரிக்கக்கூடிய நாட்களாக இருக்கும். 3 வருஷத்துல ஜென்ம சனி வரக்கூடிய நாட்கள்னு சொல்லக்கூடிய அதிசார பயிற்சியான 2027 ஜூன் டு 2027 27 அக்டோபர் உங்களுக்கு தேவையில்லாத சில குழப்பங்களை ஏற்படுத்தும், கணவன் மனைவி உறவுல பிரச்சனையை உண்டு பண்ணும். ஸோ இந்த சமயத்துல வந்து நமக்கு வந்து சில தைரியமான முடிவுகள் எடுக்கலாம். நம்ம இப்படி பண்ணலாமே, ஏன் இதை பண்ணக்கூடாது அப்படின்னு தைரியம் வரும். அந்த தைரியத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு பாருங்க, நஷ்டங்கள் அதிகரிக்கக்கூடிய நேரம் இது. கடன் வாங்கியாவது நம்ம சமாளிக்கணும். அதுவும் குறிப்பா இப்ப எல்லாருக்கும் இந்த மேஷராசியில பிறந்தவங்களுக்கு என்ன தோணுன்னா, நம்ம வந்து புது பிஸ்னஸா என்ன, என்கிட்ட வரவங்க கேட்பாங்க, சார் நான் புதுசா ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போறேன், என்ன பிஸ்னஸ்னா ஷேர் ட்ரேடிங் சார் அப்படிம்பாங்க. உங்களுக்கு இந்த சனி பகவானுக்கு பிடிக்காத ஒரு இடம் அப்படின்னா, இந்த தமிழ்ல எனக்கு பிடிக்காத வார்த்தை மன்னிப்புன்னு ஒரு சிறந்த நடிகர் சொன்னாரு. அது மாதிரி சனி பகவானுக்கு பிடிக்காத விஷயம் என்னன்னா, உடல் உழைப்பை நம்பாமல் அறிவை நம்புவது. அறிவால செயல்படணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த கேம்பிளிங் விளையாடுறது, லாட்ரி சீட்டு வாங்குறது, குதிரை ரேஸ் கட்டுறதுலாம் அவருக்கு அறவே பிடிக்காது. உழைத்தால் மட்டுமே அவர் பலன்கள் கொடுப்பாரு. அதனால மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான பரிகாரம் நான் பொதுவாக தான் சொல்லியிருக்கேன், தனிப்பட்ட கேட்டகரிக்கு நான் சொல்லலை. வேலையில இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே பொதுவான பலன் தான் சொல்லியிருக்கேன். இந்த மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு உண்டான பொதுவான பரிகாரம் என்ன அப்படின்னா, அதிகமான உடல் உழைப்பை தாருங்கள். உடல் உழைப்பை தருவது மட்டுமல்லாமல் நீங்க வந்து யாருக்காவது ஒரு உதவி பண்ற போறீங்கன்னா அந்த இடத்துல வந்து நீங்க வந்து எதிர்பார்ப்பு இல்லாம உதவி பண்ணணும். எனக்கு இவங்க கிட்ட இருந்து ஏதாவது வரும் அப்படின்லாம் எதிர்பார்க்க கூடாது. மனசார வேலை பண்ணுங்க. அதே சமயம் முக்கியமான விஷயம் பிரேத சம்ஸ்காரம்னு சொல்லுவாங்க ஒரு வார்த்தை. பிரேத சம்ஸ்காரம்னா என்ன அப்படின்னா, அனாதை பிணங்களை ஸ்வீகரித்து அதுக்கு உண்டான அந்திம காரியங்களை பண்ணுவது. யாருக்கெல்லாம் அந்த தகுதி இருக்கோ, யாருக்கெல்லாம் அந்த வாய்ப்பு கிடைக்கிறதோ, தகுதிங்கிறது வந்து எந்த விதமான தகுதியும் கிடையாது, யார் வேணா யாருக்கு வேணா காரியம் பண்ணலாம். ஆனா அந்த வருஷாந்திர காரியம் பண்றது மட்டும்தான் பெத்த பிள்ளைகள் பண்ண வேண்டும். இந்த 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 பிரேத சம்ஸ்காரத்தை மேஷராசி நண்பர்கள் முடிந்தவரை பண்ணுவது நல்லது. யாருக்காவது அடிபட்டிருக்கா அவங்கள கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேருங்க. லீகல் காம்ப்ளிகேஷன்ஸ் வந்தா கூட அதை சமாளிக்கிறதுக்கு நிறைய இப்ப சட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க நமது அரசாங்கங்கள், மத்திய மாநில அரசாங்கங்கள். அதுக்கு சாதகமா இருக்கிறதுக்கு, அதாவது உயிர் காப்பாற்றப்பட வேண்டியது முக்கியம்னு. அதனால அடுத்த உயிருக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ்ந்தீங்கள் என்றால் இந்த சனி பயிற்சி உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. படிக்கிற குழந்தைகள் கொஞ்சம் கஷ்டப்பட்டாதான் ஜெயிக்க முடியும். ஆனா தூக்கத்தை கெடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இந்த மேஷராசியில பிறந்தவங்களுக்கு உண்டான இதே என்னன்னா இப்ப தூக்கம் கெடும். இந்த வருஷம் இந்த சனி பயிற்சிக்கு உண்டான பரிகாரம், அடுத்தவர்களுக்கு உதவி செய்யுங்கள், எதிர்பார்ப்பு இல்லாமல் உடலால் உதவி செய்யுங்கள், பணத்தால் உதவி செய்யாதீர்கள். இதை செய்தால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். சனியின் பாதிப்பிலிருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளலாம்.